இன்றைக்கி ஃபஸ்ட்டு கிச்சன் வந்தாச்சு. கிச்சன் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, காலைல அத்தை பொங்கல் செஞ்சு வச்சுட்டாங்களா, க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் அடுக்கிட்டு ஃபுல்லாக வந்து பாத்திரம்லாம் விளக்கி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு ஹேர் பேக் தான் போட போகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஹேர் வாஷ் பண்ணலான்ட்டு மொதல் நாள் நைட்டே வெந்தயம் மட்டும் ஊற வச்சுட்டு போயிட்டேன். அத்தை வந்து காலைல முருங்கைக்கீரை உருவிட்டு இருந்தாங்களா, நைட்டு தான் இந்த ஹேர் பேக் பார்த்தேன். எனக்குன்ற மாதிரி அத்தை காலைல முருங்கைக்கீரை உருவிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் வெந்தயம் 2 ஸ்பூனு, கொஞ்சோண்டு வேப்பெண்ணெய். இந்த ஹேர் பேக் வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். யார் போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் மீனான்ற அந்த அக்கா தான் இந்த ஹேர் பேக் சொல்லியிருந்தாங்க. அவங்க நிறைய வீடியோ ஹேர் பேக் வீடியோ போடுவாங்க. அதில் எனக்கு இது கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சா, சரி இது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் இந்த ஹேர் பேக்கு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, அப்ளை பண்ண செமையாக இருந்துச்சு. ரிசல்ட் எப்படி இருக்குது, ஹேர் வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். நீங்களும் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.